நமஸ்காரம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. நாளைக்கு, அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐப்பசி மாதம், துலா மாதம் என்று பெயர். அது நாளைக்கு பிறக்கிறது. அந்த மாதம் நாளைக்கு பிறக்கிறது. துலா அப்படின்னா தராசு, இரவும் பகலும் சம நேரத்தில் இருக்கும். இந்த ஐப்பசி மாதத்தில் கங்கையில் புனிதமாய காவேரி நடுவுபாட்டு என்ற பாசுரத்தின்படி காவேரிக்கு மிகவும் பெருமை வாய்ந்த மாதம். ஏன் காவேரிக்கு பெருமை வாய்ந்த மாதம் அப்படின்னு பார்த்தோன்னா, கங்கை ஒரு முறை ஸ்ரீமன் நாராயணனிடம் புலம்பியதாம். எல்லோரும் என்கிட்ட வந்து பாவத்தெல்லாம் கரைத்து விட்டு போகிறார்கள், இந்த பாவ சுமையை நான் சுமக்கிறேனே, இதை எவ்வாறு நான் தடுப்பது, நான் எப்படி இதிலிருந்து வெளிவருவது என்று கேட்டாலாம். துலா மாசத்துல, அதாவது ஐப்பசி மாசத்துல இந்த காவேரியில் கலந்தா கண்டிப்பாக உன்னுடைய அந்த பாவங்கள், சுமந்த பாவங்கள் குறையும் அப்படின்னு சொன்னாராம். இந்த காவேரிக்கு இன்னொரு ஏற்றம் என்ன தெரியுமா? இந்த காவேரி கரையில் பெருமாள் எழுந்திருக்கிறார். தென்திரு காவேரி வடதிரு காவேரி என்று சொல்லக்கூடிய அம்மா மண்டபத்திற்கும் கொள்ளிடத்துக்கும் இடையே திருவரங்கம் அமைந்துள்ளது. அந்த திருவரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாதன் அவனுடைய திருவடியை தடவிக்கொண்டே காவேரியானவள் பாய்ந்து செல்கிறாள், சலச்சலவென்று பாய்ந்து செல்கிறாள். இந்த ஸ்ரீரங்கத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடங்கள்லையும் காவேரியோடைய கரைகளில் பார்த்தோம்னா பெருமாள் கோவிலோ இல்லை சிவன் கோவிலோ புகழ்பெற்ற தலங்கள் அமைய பெற்றிருக்கின்றன. இங்கே ஸ்ரீரங்கத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டாக்கா, எப்போவுமே பெருமாளுக்கு வடதிருக்காவேரின்னு சொல்லக்கூடிய கொள்ளிடத்துலேருந்து தான் திருமஞ்சனத்துக்கோ இல்லை சாதாரண தீர்த்தமோ கொண்டு வருவார்கள். ஆனால் இந்த துலா மாதத்தில் அம்மா மண்டபம், தென் திருக்காவேரி என்று சொல்லக்கூடிய அம்மா மண்டபத்திலிருந்து யானை மீது தங்க குடத்தில் தீர்த்தம் கொண்டு வருவார்கள். மிக பார்ப்பதற்கே காண கண்கோடி வேண்டும். அதுவும் எப்போன்னா விடியற்காலையிலேயே எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அந்த விடியற்காலை வேளையில் தான் ஸ்நானம் பண்ணணும். அப்படி அந்த தீர்த்தம் ஆடுறது அப்படிங்கிறது அந்த துலா மாதத்தில் சீக்கிரமே பண்ணணும். பண்ணிவிட்டு அந்த காவேரி கரையில் இருக்கக்கூடிய அரச மரத்துக்கு நம்ம தண்ணி விடணும். முடிஞ்சால் தான தர்மங்கள் பண்ணணும். ஆனால் செய்யக்கூடாது என்ன தெரியுமா? நம்மளுடைய ஆடைகளை அங்கே வந்து களைஞ்சு போட்டு குப்பையாக்கி எதுவும் பண்ணக்கூடாது. ஏற்கனவே நான் வந்து இந்த துலா காவேரி அப்படிங்கிற இதை பற்றின ஒரு விரிவான வீடியோ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்டிருக்கேன், உங்க எல்லாருக்கும் தெரியும். இன்னொன்று விசேஷம் என்ன அப்படின்னாக்கா, இந்த துலா மாதத்தில் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய நம்பெருமாள்லேருந்து எல்லா சன்னதிகள்லேயும் சால கிராம மாலை வந்து சாத்தியிருப்பார்கள். அதை நீங்கள் வந்து கோவிலில் வந்து தரிசனம் பண்ணலாம் தெரியும். இன்னும் இதில் வந்து துலா காவேரி மகாத்மியம் படித்தோன்னா விசேஷ பலனை தரக்கூடியது இந்த துலா மாதத்தில்.
சரி, இந்த மகாத்மியெல்லாம் படிக்க நேரம் இல்லை, ஆனால் காவேரியில் குளிக்கும்போது என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்டாக்கா, கவேர கன்னியே காவேரி மம பிரசித்தே அப்படிங்கிற அந்த வார்த்தையை மட்டும் சொன்னால் போதும். இந்த கவேர கன்னியே அப்படின்னா கவேரன் அப்படிங்கிற ஒரு ராஜா இருந்தான். அந்த ராஜாவினுடைய மகளாக அவதரித்தவள் தான் இந்த காவேரி. அவரிட்ட பெயர் லோபமுத்ரா. அகஸ்தியராலே தான் அந்த லோபமுத்ரா காவேரியாக பெருக்கெடுத்து ஓடுகிறாள். இந்த அகஸ்தியரையும் லோபமுத்ராவையும் சில கோவில்களில் நம்ம தரிசிக்கலாம். இங்கே திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம் அருகிலே இருக்கக்கூடிய திருவானைக்காவலில் அகஸ்தியர் லோபமுத்ரா சமேதராக நமக்கு காட்சி தருகிறார்கள். சாதாரணமாகவே நதி தீரத்தில் குளித்தோம் அப்படின்னா நமக்கு புண்ணியம்தான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நதிகளில் குளித்து நம்மளுடைய பாவங்களை கரைத்து கொள்வோம். ஸ்ரீரங்கத்தில் உற்சவமூர்த்தியான நம்பெருமாள் துலா மாத புறப்பாடு கண்டருள்வார். காலையில் பத்து மணிக்கு புறப்பாடு, சந்தன மண்டபம் வந்து சேர்ந்து அங்கே திருமஞ்சனம் கண்டருள்வார். மீண்டும் மூலஸ்தானத்துக்கு மாலை ஆறு மணிக்கு திரும்பி செல்வார். இரவு எட்டு மணிக்கு மேலே மூலஸ்தான சேவை கிடையாது. நாளைக்கு எப்பவும் போல விஸ்வரூப சேவை ஆறரை மணிக்கு காலையில் உண்டு. அனைவருக்கும் அரங்கனின் அருள் கிடைக்கட்டும். சர்வஜனோ சுகி பவந்து. நன்றி.